கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அருள் வழங்கும் இறைவா, துன்பப்படும் மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். குறிப்பாக எங்கெங்கெல்லாம் கிறிஸ்தவ மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்களோ, கொடுமைகளை அனுபவிக்கிறார்களோ, வேதனைகளில் வாடுகிறார்களோ, அவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் மனம் இறங்கி அவர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்தருளும். உம்மை ஏற்றுக்கொண்டு விசுவாச பாதையில் பயணிக்கும் போது பல துன்பங்கள், இடர்பாடுகள், நெருக்கடிகள் சமுதாயத்தில், இந்த நாட்டில், ஆட்சியாளர்களுக்கு மத்தியில், மதவெறியர்களுக்கு மத்தியில் இப்பேற்பட்ட சமூக அவலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் இடர்பாடிலும் ஆண்டவரே, உம்முடைய விசுவாசத்திலிருந்து நாங்கள் நழுவி விடாமல் இறுதி வரை உம்மீது அன்பு கொண்டிருக்கச் செய்தருளும். உமக்கு சாட்சிகளாக வாழச் செய்தருளும். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை கண்ணின் மணியென பாதுகாத்து உம்முடைய அரவணைப்பிலும் அன்பிலும் வைத்து வழி நடத்தி உமக்கு சாட்சிகளாய் வாழச் செய்யும். ஆமீன்.